எனதருமை சிவகங்கை சீமையில் இணைந்திருக்கிற அனைத்து உறவுகளே, இன்றைக்கு எனக்கு முன்னால் பேசிய பல தலைவர்கள் தமிழ்நாடு எந்த சூழலில் இருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறார். வடவர்களின் ஆதிக்கம், தமிழக இளைஞர்களின் வேலைவாய்ப்பு உரிமை பறிப்பு, தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை முற்றுவதுமாக தனதாக்கிக் கொள்ளுகிற வடநாட்டு மார்வாடி சேட்டு ஜெயின்களின் மிகப்பெரிய பொருளாதாரம், நம்முடைய காணி நிலங்களும் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பல ஆயிரம் ஏக்கர்களை அபகரித்துக் கொள்ளுகிற ஒரு சூழல், பன்னாட்டு பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் தமிழ்நாடையே இன்றைக்கு தனதாக்கிக் கொள்ளுகிற ஒரு சூழல், வடவர்களின் ஆதிக்கத்தினால் நம்முடைய தமிழ் மொழி, இனம், கலை, பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், தொன்மை, வரலாறு, இலக்கியம், இலக்கணம் இன்றைக்கு மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வரலாறு திருடப்பட்டுக் கொண்டிருக்கிறது, திருத்தி எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த சூழலில் இந்த தமிழ் சமூகத்தின் ஆதி குடியான வேர் குடியான என் தமிழ் சமூகம் இவற்றை கருத்தில் கொண்டு இவற்றை சரியான புரிதலோடு நாம் அரசியல் களத்திற்கு வந்தாக வேண்டிய தேவை இருக்கிறது. நாளை நம்முடைய இலக்கியங்களை, நம்முடைய வரலாறுகளை இந்த மண்ணில் பன்னெடும் காலமாக பிழைக்க வந்து குடியேறிய வந்தேரிகளின் வரலாறாக மாற்றப்படுகின்ற பேர் அபாயம் இருக்கிறது.